இறை வார்த்தையை இருதயத்தில் வைத்து நாம் தியானிக்கும் பொழுது, இறை வார்த்தையை மீண்டும் மீண்டும் அறிக்கை செய்யும் பொழுது, அந்த வார்த்தை நம்முடைய இருதயத்தில் எழுதப்படும் பொழுது நம்முடைய நம்பிக்கை இருதயத்தில் உண்டாகும். வெறும் வார்த்தையை நம்ம மைண்டில் மட்டும் வச்சுட்டு இருந்தோம்னா நம்ம நினச்ச மாதிரி காரியங்கள் நடக்காது. இப்போ நம்ம இறை வார்த்தை இருதயத்தில் தான் இருக்குதா இல்லை சிந்தனையில் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறது எப்படி? நான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பாக கொஞ்சம் உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டுருக்கிறேன்.
பேச்சுல இருந்து கண்டுபிடிக்கலாம் பிரதர்.
எப்படி சிஸ்டர்?
நம்ம பேச்சுல இருந்து கண்டுபிடிக்கலாம்.
பேச்சில் சிலர் சூப்பராக பேசுவாங்க சிஸ்டர். வாய் சொல்லில் வீரர் அடின்னு சொல்லி பாரதியார் சொல்லியிருக்காரு. நம்ம ஆளுங்க பேசுகிறதுல நிறையா சூப்பராக பேசுகிற ஆளுங்களாம் இருக்கிறாங்க. பட் நார்மலாக அவன் நம்பிக்கையாக பேசுகிற வார்த்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும், இல்லைன்னு சொல்ல வரல. We can find out ஒரு டு சம் எக்ஸ்டென்ட் நம்ம கண்டுபிடிக்க முடியும். சில ஆளுங்க உள்ளே ஒன்று வச்சு வெளியில் பேசுகிற ஆளுங்களாம் இருக்கிறாங்க. கரெக்டாக?
தகுந்த நேரத்துல தகுந்த இறை வார்த்தைய ஆவியானவர் ஞாபகப்படுத்துவார். நம்ம இதயத்துல இறை வார்த்தை இருந்துச்சுன்னா தேவையான இடத்துல தேவையான வார்த்தை.
Praise the Lord. அது ஒரு அருமையான ஒரு ஆன்சர். ஆனால் என்ன தெரியுமா, Jesus Ministry மெம்பர்ஸ் நான் கேட்காம வாலண்டியர்ஸ் ஆன்சர் பண்ணாதீங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு அவங்கள திங்க் பண்ண விடாமல் போகுது, வேற ஒன்றும் இல்லை. புரியுதா? எப்பொழுது உங்கள் ஒரு பிரச்சனை இல்லை ஒரு டெம்டேஷன் ஒரு அந்த மாதிரி நேரத்தில் உள்ளத்திலிருந்து இறை வார்த்தையை ஆவியானவர் எடுத்து கொடுத்தாருன்னா உங்கள் ஹார்ட்டில் ஃபெய்த் இருக்குன்னு அர்த்தம். The word is sowed in your heart. Problem வரும்போது இல்லை ஒரு டெம்டேஷன் டைமில் நம்மளுக்கு வார்த்தை வரல, பாவம் பண்ணி முடிச்ச அப்புறம் தான் அதுக்கு ஞாபகத்துக்கு வருது, அல்லது பிரச்சனை நேரத்தில் நம்மளுக்கு இறை வார்த்தை ஞாபகம் வரல, அதுக்கப்புறம் ஞாபகம் வருதுன்னா இறை வார்த்தை இன்னும் நம்முடைய உள்ளத்தில் எழுதப்படவில்லை, ஃபெய்த் நம்ம ஹார்ட்டில் இல்லைன்னு அர்த்தம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஆவியானவருடைய ஒரு முக்கியமான ஒரு வேலை, சோதனை நேரத்தில் நமக்கு எடுத்து சொல்வார். எதை? இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை. எங்கே இருந்தால் எடுத்து சொல்வார்? நம்முடைய இருதயத்தில் இருந்துன்னா எடுத்து சொல்வார். இருதயத்தில் இல்லைன்னா அவரால் சொல்ல முடியாது. சொல்ல முடியாதுன்னு இல்லை, நார்மலாக மெத்தட் அதுதான். ஹார்ட்டில் விதைக்கப்பட்ட வார்த்தையை எடுத்து கொடுப்பார். இதை தான் வந்து தூய ஆவி அருளும் போர்வாள் அப்படின்னு சொல்லி எபேசியரில் சொல்லப்பட்டிருக்கு. எபேசியர் 6வது அதிகாரம் 17வது இறை வார்த்தை பார்த்தீங்கன்னா, எபேசியர் 6:17, பரிசுத்தாவி கொடுக்கும் இறை வார்த்தை போர்வாளாக கையில் ஏந்தி கொள்ளுங்கள்.